கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர்களுக்கு இருபது விழுக்காடு தனி இடஒதுக்கீடு வழங்கக் கோரி கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி PMK இளைஞரணி தலைவர் Anbumani Ramadoss தலைமையில் சென்னை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அருகே மாபெரும் மக்கள் திரள் அறப்போராட்டம் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கிராம நிர்வாக அலுவலகங்கள், பேரூராட்சி அலுவலகங்கள், ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் என தமிழகம் தழுவிய அளவில் நடைபெற்ற அறப்போராட்டம் நகராட்சி மற்றும் மாநகராட்சி ஆணையர்களிடம் மனு கொடுக்கும் வகையில் நேற்று ஐந்தாம் கட்டத்தை எட்டியது. சென்னையில் மாநகராட்சி அலுவலகம் அருகில் மாநில துணை பொதுச் செயலாளர் வி ஜே பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் PMK தலைவர் ஜி கே மணி, முன்னாள் நடுவண் அமைச்சர் ஏ கே மூர்த்தி, சென்னை மாவட்ட அமைப்புச் செயலாளர் மு ஜெயராமன், வழக்குரைஞர் சமூக நீதி பேரவைத் தலைவர் கே பாலு உள்ளிட்டோர் பங்கேற்று தனி இடஒதுக்கீடு கோரி முழக்கமிட்டனர்.
வன்னியருக்கு தனியாக இருபது விழுக்காடு கல்வியிலும் வேலையிலும் இடஒதுக்கீடு வழங்கிடாது. தமிழக அரசு, எடப்பாடி அரசு, சாதி வாரி கணக்கெடுப்பு, சாதி வாரி கணக்கெடுப்பு என்று சொல்லி என்று சொல்லி சொல்லி காலம் கடத்தும் வேலையினை போடாதே, தடை போடாதே.
பின்னர் பேசிய ஜி கே மணி, இடஒதுக்கீடு என்பது பிச்சை கேட்கும் போராட்டம் அல்ல, உரிமைக்கான போராட்டம் என்றார். எந்த அரசியல் கட்சிக்கும் சமுதாயத்துக்கும் எதிரானதல்ல என்றும் வன்னியர்களின் வாழ்வுரிமைக்கான போராட்டம் என்றும் கூறினார். தமிழக அரசு இனியும் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
இந்த இடஒதுக்கீடு என்பது எங்களுக்கு பிச்சை போடுங்க ஐயா, ஐயா பிச்சை போடுங்கய்யான்னு பிச்சை கேட்கிற போராட்டம் அல்ல. தமிழ்நாட்டின் உழைக்கிற மக்களின் உரிமை போராட்டம் இது. வாழ்வதற்கான உரிமை போராட்டம். இது சாதாரண போராட்டம் அல்ல. தமிழக அரசு காலம் தாழ்த்தாதே. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இனியும் காலத்தை நீட்டிக்காதீர்கள். நியாயமானதை புரிந்து கொள்ளுங்கள். தமிழக ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள் புரிந்து கொண்டு நியாயத்தை உணர்ந்து நீதியை நிலைநாட்டுவதற்கு வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீட்டை உடனே வழங்குங்கள், வழங்குங்கள் என்று போராட்டம்.
சமுதாயத்தில் அத்தனை பேர் விவசாயிகள், சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இரண்டரை கோடி மக்கள் உங்கள் பின்னாடி இருக்க நினைத்தால் இன்றைக்கு இரண்டரை கோடி மக்கள் மூன்றில் ஒரு பங்கு வன்னியர் சமுதாயத்தில் மூன்றில் ஒரு பங்கு இருக்கின்றோம்.
எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு இருபது சதவீதம் கொடுங்கள், அனைத்து சமுதாய மக்கள் கொடுக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் முஸ்தபா, மாவட்ட செயலாளர்கள் ஏழுமலை, சே முத்துராமன், சிவக்குமார், மாநில துணைத் தலைவர் சாம்பால் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதேபோல் கிண்டி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாநில துணை பொதுச் செயலாளர் சகாதேவன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் வடிவேல், விருகை லோகநாதன், வன்னியர் சங்க துணைத் தலைவர் கே வி சிவா, மாணவர் சங்க செயலாளர் ஸ்ரீராம் ஐயர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கிண்டி மேம்பாலத்தில் இருந்து ஊர்வலமாக சென்ற பாமகவினர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு அளித்தனர். தண்டையார்பேட்டை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில துணை பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். முன்னதாக ஊர்வலமாக சென்ற ஏராளமான பாமகவினர் இடஒதுக்கீடு கோரி முழக்கமிட்டவாறே சென்றனர். இதில் பாமக அரசியல் ஆலோசனை குழு தலைவர் பேராசிரியர் தீரன், மாவட்ட செயலாளர் வண்ணை சத்யா, மாநில துணைத் தலைவர் ஈகை தயாளன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று முழக்கமிட்டனர். பின்னர் வருவாய் கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர்.
வன்னியர்கள் எந்த வகையிலும் முன்னுக்கு வரவில்லை என்பதற்கான ஒன்றிரண்டு உதாரணங்கள். குடிசை வீடுகள் அதிகமாக இருப்பது வன்னியர்கள், அவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். வரி செலுத்துவது வன்னியர்கள், வாக்கு போடுவது வன்னியர்கள். ஆக இவ்வளவு பங்களிப்பையும் நாட்டுக்கு செய்திருக்கிற பெரும்பான்மை மக்களான வன்னியருக்கு இந்த தனி இடஒதுக்கீடு கொடுப்பது சட்டப்படி செல்லும்.
தமிழகம் முழுவதும் வன்னியருக்கான இருபது பர்சன்ட் அடிப்படை உரிமையை கோரிக்கையாக வைத்து இன்று சென்னையில் நாலாவது முறையாக மூன்று கோட்டாட்சியர் இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆவடி மாநகராட்சி அலுவலகத்தில் மாநில அமைப்பு செயலாளர் அனந்தகிருஷ்ணன் தலைமையில் ஊர்வலமாக சென்ற பாமகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி மாநகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர். இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் கே என் சேகர் உட்பட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
வன்னியர்களுக்கு தனி இருபது சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்பதை கோரிக்கை வைத்து இன்றைக்கு மனுக்களை கொடுத்திருக்கின்றோம். வன்னியர்கள் வளர்ச்சி பெற்றால்தான் தமிழ்நாடு வளர்ச்சி பெறும்.
கோவை மாநகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில துணை பொதுச் செயலாளர் கோவை ராஜ், இளைஞரணி துணை செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி ஆகியோர் தலைமையேற்றனர். பாமக மற்றும் வன்னியர் சங்க கொடிகளுடன் ஊர்வலமாக சென்ற பாமகவினர் பின்னர் ஆர்ப்பாட்டம் நடத்தி ஆணையரிடம் மனு அளித்தனர். ஈரோடு மாநகராட்சி அலுவலகம் முன்பு மாநில துணை பொதுச் செயலாளர் பரமேஸ்வரன் தலைமையில் திரண்டு ஊர்வலமாக சென்ற பாமகவினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். பின்னர் ஆர்ப்பாட்டம் நடத்திய நிர்வாகிகள் மாநகராட்சி அலுவலகத்தில் மனு அளித்தனர். சேலத்தில் மாநகர செயலாளர் ரத்தினம் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர்கள் அருள் கார்த்தி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக சேலம் நான்கு சாலை சந்திப்பு, அண்ணா பூங்கா, சீலநாயக்கன்பட்டி உள்ளிட்ட முக்கிய பகுதிகள் வழியாக மிகப்பெரிய ஊர்வலம் நடைபெற்றது. இதில் பாமக மற்றும் வன்னியர் சங்க கொடிகளுடன் ஏராளமானோர் கலந்து கொண்டு முழக்கமிட்டவாறு சென்றனர்.
பின்னர் மாநகராட்சி அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு அளித்தனர்.
எங்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடும் அனைத்து சாதி மக்களுக்கும் இடஒதுக்கீடு தர வேண்டும். அப்படி தராவிட்டால் தரும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
வன்னியர்களுக்கு இருபது சதவீத தனி இடஒதுக்கீடு கேட்டு நாம் ஈரோடு மாநகர மாவட்ட பாட்டாளி மக்களுக்கு சார்பாக அனைத்து இடங்களிலும் கிராமத்தை ஆரம்பித்து இன்று மாநகராட்சி வரைக்கும் மனு கொடுத்து கொண்டிருக்கின்றோம்.
பதினாலாம் தேதி பொங்கலுக்குள்ள மருத்துவர் ஐயா சொன்னபடி எங்களுக்கு பொங்கல் பரிசா அரசாங்கம் கண்டிப்பா இடஒதுக்கீடு தரணும்ட்டு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பா கூட்டணியில் இருக்கிற அதிமுக அரசாங்கம் இது கொடுப்பாங்கன்ட்டு நாங்கள் நம்புறோம்.
மதுரையில் மாவட்ட செயலாளர் சண்முகநாதன், இளைஞரணி துணைச் செயலாளர் மாரி செல்வம் ஆகியோர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் ஜாக்சன் செல்லத்துரை உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். திருப்பூரில் மாநில துணை பொதுச் செயலாளர் ரமேஷ் தலைமையில் ஊர்வலமாக சென்ற ஐநூறுக்கும் மேற்பட்ட பாமகவினர் மாநகராட்சி அலுவலகம் முன்பு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பின்னர் மாநகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர். வேலூர் மாநகராட்சி முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில அமைப்பு செயலாளர் பேராசிரியர் செல்வகுமார், மாநில துணை பொதுச் செயலாளர் இளவழகன் உட்பட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
நாட்டுல எந்தெந்த சாதி எத்தனை விழுக்காடு இருக்கிறாங்கன்னு கணக்கு பார்த்து அவங்க அவங்க பங்கை அவங்க அவங்ககிட்ட கொடுங்க. அதே போல வன்னியர்கள் எங்களுக்கு இருபது விழுக்காடு தனியாக இடப்பங்கிட கொடுங்க அப்படின்னு நாங்க கேட்கிறோம்.
உடனடியாக வன்னியர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடை கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும் அடுத்த போராட்டம் தமிழகம் தாங்காது.
ஐந்தாம் கட்டமான அறவழி போராட்டமாக வன்னியர்களுக்கான இருபது சதவீத இடஒதுக்கீடு வேண்டி மதுரை மாநகராட்சி ஆணையர் அவர்களிடம் மனு அளித்து விட்டு வந்திருக்கிறோம். தமிழக அரசு விரைந்து எங்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும்.
தஞ்சையில் மாவட்ட செயலாளர் சங்கர், சரவணன், காந்தி ஆகியோர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இருசக்கர ஊர்திகளில் ஊர்வலமாக சென்ற பாமகவினர் தொடர்வண்டி நிலையம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் மாயவரம் ஐயப்பன், அரசூர் ஆறுமுகம், கோதை கேசவன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். பின்னர் மாநகராட்சி அலுவலகத்தில் மனு அளித்தனர். திருச்சியில் மாநில துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் தலைமையில் இருசக்கர ஊர்தியில் ஊர்வலமாக சென்ற பாமகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு அளித்தனர். இதில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் வைத்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார்.
கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும் என்ற இந்த நோக்கத்தில் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களின் கோரிக்கையை ஏற்று இந்த இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும்.
வன்னியருக்கு தனியிட ஒதுக்கீடு கிடைக்கும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், சிறை செல்ல அஞ்ச மாட்டோம் தனியிட ஒதுக்கீடு இருபது சதவீதம் கிடைக்கும் வரை கண் உறிஞ்ச மாட்டோம். தமிழர் போல ஐயா காட்டுகிற வழியிலே தொடர்ந்து போராடி கொண்டு இருப்போம்.
திண்டுக்கல்லில் மாநில துணை பொதுச் செயலாளர் வெள்ளை கோபால் தலைமையில் ஊர்வலமாக சென்ற ஐநூறுக்கும் மேற்பட்ட பாமகவினர் மாநகராட்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு அளித்தனர். இதில் மாவட்ட செயலாளர்கள் ஜான் கென்னடி, ரவிச்சந்திரன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நெல்லை மாநகராட்சி அலுவலகம் அருகே ஒன்று திரண்ட பாமகவினர் மாவட்ட செயலாளர் சியோன் தங்கராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் மாநில இணை பொதுச் செயலாளர் இசக்கி படையாட்சி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். பின்னர் ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டது.
மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களுக்கு பொங்கல் பரிசாக இந்த இடஒதுக்கீடை கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதனுடைய அடிப்படையில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதில் முழு கவனம் செலுத்தி இடஒதுக்கீடை வழங்க வேண்டும்.
வன்னியருக்கு தனி இடஒதுக்கீடும் அனைத்து ஜாதி மக்களுக்கு அவரவர் சதவீத அடிப்படையிலான இடஒதுக்கீட்டுக்கு இடஒதுக்கீட்டு கோரிக்கை மனு இன்று திண்டுக்கல் மாநகராட்சி அலுவலகத்திலே அளிக்கப்பட்டுள்ளது.
ஓசூரில் மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜன் தலைமையில் ஊர்வலமாக சென்ற இருநூறுக்கும் மேற்பட்ட பாமகவினர் மாநகராட்சி அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் மாநில துணைத் தலைவர் பாடி செல்வம் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பின்னர் மாநகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர்.
எல்லா சமுதாயத்திற்கும் அவரவர்களுக்கு ஏற்ப சமூக நீதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். தமிழகம் தாங்காது என்று தயவு செய்து அரசு, தமிழக அரசு எங்களுக்குரிய இடஒதுக்கீட்டை தர வேண்டும்.
திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாமக சார்பில் மாநில துணை பொதுச் செயலாளர் பாலயோகி தலைமையில் நிர்வாகிகள் முழக்கங்கள் எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்றனர். பின்னர் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு தொடர்பான மனுவை திருவள்ளூர் நகராட்சி ஆணையரிடம் வழங்கினர்.
தமிழகத்திற்கின்ற அனைத்து தரப்பு மக்களையும் அவருடைய சமுதாயத்தின் அடிப்படையிலே கணக்கெடுப்பு நடத்தி அவர்களுக்கான அந்த உரிய பங்கீடை கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வழங்க வேண்டும்.
திருவேற்காடு நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற போராட்டத்திற்கு பசுமை தாயகம் துணைத் தலைவர் செல்வகுமார் தலைமை தாங்கினார். இதில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் ஊர்வலமாக சென்று நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர். திருத்தணியில் மாவட்ட செயலாளர் மணி தலைமையில் முழக்கங்கள் எழுப்பியவாறு சென்ற பாமக நிர்வாகிகள் நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்து இருபது விழுக்காடு தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். பல்லாவரம் நகராட்சியில் மாநில துணை பொதுச் செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் நூற்றுக்கணக்கான பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் பதாகைகளுடன் ஊர்வலமாக சென்றனர். பின்னர் ஜிஎஸ்டி சாலையில் பெருந்திரள் போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர்.
இருபது சதவீத வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு எந்த சமுதாயத்தையும் இது பாதிக்காது, மற்றவர்களுக்கு இதனால் எந்த இழப்பும் இருக்காது என்று எடுத்து கூறி இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகின்றோம்.
இருபது இருபத்தி ஒன்று ஆண்டு இது வன்னியர்களுக்கான தே- தனி இடஒதுக்கீடு ஆண்டாக அமையும் என்ற நம்பிக்கையோடு இன்று நகராட்சி ஆணையரிடம் மனு வழங்கி திரளான தொண்டர்கள் கலந்து கொண்டு மனு வழங்கப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் பேருந்து நிலையத்தில் இருந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் கொடிகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்றனர். அப்போது கோலாட்டம், சிலம்பாட்டம் மற்றும் தெருக்கூத்து உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர். பின்னர் தனி இடஒதுக்கீடு கோரி கண்டன முழக்கங்கள் எழுப்பிய அவர்கள் முன்னாள் நகர்மன்ற தலைவர் திருக்கச்சூர் சசிகலா ஆறுமுகம் தலைமையில் நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனுவை வழங்கினர்.
இருபது சதவீத இடஒதுக்கீடு பெறும் வரை போராடுவோம். மா- மாவட்ட அளவிலும் தமிழ்நாடு அரசு மற்றும் பாராளுமன்றம் வரைக்கும் சென்று இருபது சதவீத இடஒதுக்கீடை பெறும் வரை நாங்கள் அனைவரும் பாட்டாளி மக்கள் கட்சி போராடுவோம்.
அனகாபுத்தூர் நகராட்சிக்கு வன்னியர் சங்க மாநில துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி தலைமையில் பதாகைகளுடன் ஊர்வலமாக சென்ற நிர்வாகிகள் நகராட்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு அளித்தனர். இதில் மாநில துணைத் தலைவர் பட்டூர் பாண்டியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரத்தில் கரகாட்டம், புலியாட்டம், ஒயிலாட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகளுடன் மேள தாளங்கள் முழங்க ஊர்வலமாக சென்றனர். மாவட்ட செயலாளர் உமாபதி தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் சக்தி கமலாம்பாள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எங்களுக்கு தனியாக, வன்னியர்களுக்கு தனியாக இருபது இருபது கிடைக்கும் வரை நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
ஐயாவின் ஆணைப்படியும் சின்னையாவுடைய ஆணைப்படியும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் மறு அதாவது வன்னியர்களுக்கு இருபது விழுக்காடு வேண்டும் என்று தனியாக கேட்டுக்கொள்கிறோம்.
வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கோரி ஐந்தாம் கட்ட போராட்டமாக அனகாபுத்தூர் நகராட்சியில் ஆணையர் ஆணையர் அவர்களிடம் மனு கொடுக்கப்பட்டது.